உண்டு. இந்த பிரிவினர் வயல்வெளிகளை பாழ்படுத்தும் எலிகளை பிடித்து வேளாண்மை தொழிலுக்கு நன்மை புரிகின்றனர். இருளர்கள் எப்படி எலிகளை பிடிக்கிறார்கள்? எலிகள் வசிக்கும் வலைகளில் ஒரு பானைக்குள் வைக்கோலை திணித்து அதை பற்ற வைப்பார்கள். அது புகையத் தொடங்கும். புகை வரும் பானையில் வாய்ப்புறத்தில் அதை வைத்து பானையின் பின்புற ஓட்டை வழியே புகையை ஊதுவார்கள். புகை நெடி தாழாமல் வலைக்குள் பதுங்கிய எலிகள் வெளியே வரும். அதை லாவகமாக தங்கள் கவன்தடியால் பிடித்து கையோடு கொண்டு செல்லும் கூண்டுக்குள் அடைத்துக் கொள்வார்கள். இந்த இடத்தில் ஒரு தகவல். இருளரின் திருமணத்தின் போது சீர்வரிசையாக ஓட்டை விழுந்த பானையை தருவதே எலி பிடிக்கத்தான். சரி, பிடிபட்ட எலியை என்ன செய்வார்கள்? ஒரு களியில் கபாப் கறி போல் செருகி நெருப்பில் சுடுவார்கள். எலியின் மேல் தோலில் உள்ள முடிகள் தீயில் பொசுங்கி தசைகள் நன்கு வெந்தவுடன் பக்குவமான எலியின் இறைச்சியை தின்பார்கள். தொடக்கத்தில் இருளர்கள் மட்டுமே தின்று வந்த எலிக்கறி காலப்போக்கில் தென் மாவட்ட வேளாண் மக்கள் பலரும் விரும்பி உண்ணும் ஓர் உணவாக மாறியது. அவர்கள் உண்ணும் எலியில் நல்ல புரதம் அடங்கியுள்ளதாகவும் உடலுக்கு வலு சேர்க்கும் என்றும் நம்புகின்றனர். எலி சுத்தமான பிராணி என்கிறார்கள் இருளர்கள். ஆடு, மாடு, பன்றி, கோழியை விட சுத்தமானதாம். காரணம், எலி தன்னைத்தானே அடிக்கடி நக்கிக்கொண்டு தன்னை சுத்தமாக வைத்திருக்கும். இருளர்கள் தரும் விளக்கம் இது. எலியைப் போலவே மர அணிலையும் இருளர்கள் விரும்பி உண்கிறார்கள். எலிக்கறியைப் போலவே அணில்கறி சுட்டு தின்றுவிட வேண்டியதுதான். எலி வேட்டைக்கு பின்னர் எலி வலையை தோண்டி அங்குள்ள நெல்லை பயன்பாட்டுக்கு எடுத்துக்கொள்வார்கள். காட்டில் கிடைக்கும் கிழங்கு, கனிகள், தேன், அணில், மலை எலி, நத்தை, மீன், நண்டு, காட்டுக்கோழி, ஆடு, பன்றி, முயல், கருங்குரங்கு, உடும்பு, பாம்பு போன்றவை இவர்களது பிரதான உணவு வகைகளாகும். முற்றிலும் காட்டுவாசிகளான இவர்கள் மூலிகை வேர்கள், மணம் தரும் மலர்கள், கிழங்குகள், தேன், தேன் மெழுகு மற்றும் உபரியான விளைச்சல் பொருட்களை விற்று தங்கள் தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டார்கள். பெரும்பாலும் பண்டமாற்று முறை உப்பு, எண்ணெய், மிளகு, வற்றல், புளி, நெல், துணிகள், கம்பளி, போர்வை, இரும்பு பொருட்கள் முதலியவற்றை பதிலுக்கு பெற்றுக்கொள்கிறார்கள். பழங்கற்காலம், இடைக்கற்காலம், புதிய கற்காலம், வரலாற்று காலம், நாகரிக காலம் என மனித இனத்தின் பண்பாட்டு பரிமாணத்தை வரலாற்று ஆய்வாளர்களும் மானிடவியலாளர்களும் சமூகவியலாளர்களும் அளவிடுகின்றனர். இந்த ஐந்து காலப்பகுதியிலும் தொன்மை மாறாமல் இன்றும் உலகின் பல இனக்குழுக்கள் சில தீவுகளில் நாடுகளில் மாற்றமின்றி வாழ்ந்து வருகின்றனர். இந்தியாவின் தொல்குடியினரான இருளர்கள் தங்களின் பண்பாட்டு எச்சங்களை இன்றளவும் கைவிடவில்லை. சங்க காலத்தில் குறிஞ்சி நிலத்திலும் முல்லை நிலத்திலும் வாழ்ந்த இவர்கள் வேளாண் பெருக்கம் ஏற்பட்ட போது மருதத்திலும் நெய்தலிலும் வாழ ஆரம்பித்தார்கள். பாலை நிலமாக விளங்கிய வறண்ட இடங்களிலும் தங்கி வாழ்ந்தனர். குறிஞ்சியில் வாழ்ந்தவர்களின் தொழில் காட்டு பொருட்களை சேகரிப்பது, தேன் சேகரிப்பது, வேட்டையாடுவது. முல்லையிலும் இவ்வாறே வாழ்ந்தனர். மருத நிலத்தில் விளைச்சல் செய்து வாழ்ந்து வந்தனர். நெய்தல் நிலத்தில் இருந்தபோது இவர்கள் கடலில் மீன் பிடிக்கவில்லை. ஆமை, நத்தை, நண்டு, முதலை, நிலக்கிழங்குகள் முதலியவற்றை சேகரிப்பதில் பெரும் நாட்டம் கொண்டனர். பாலை நிலத்தில் வாழ்ந்தவர்கள் வேட்டையாடுவது, கிழங்கு மற்றும் வறண்ட நிலத்துக்குரிய மூலிகை வகைகளை சேகரிப்பதில் ஈடுபட்டனர்.
இருளர்கள் தாமே முன்வந்து காடுகளில் வாழ ஆரம்பிக்கவில்லை. நாடோடி வாழ்க்கையின் போது கூட்டம் கூட்டமாக விரும்பிய இடங்களில் தங்க ஆரம்பித்தார்கள். தங்கிய இடத்துக்கு ஏற்றாற்போல் தங்கள் வாழ்க்கையை மாற்றியமைத்துக் கொண்டார்கள். உணவு தேவை ஏற்பட்ட போது இருப்பிடங்களை மாற்ற அவர்கள் தயக்கம் காட்டவில்லை. வாழும் இடங்கள், பயிர் செய்யும் நிலங்கள், காட்டுப் பொருட்கள், கடல் செல்வங்கள் அனைத்தும் பொதுவில் வைக்கப்பட்டன. இது என்னுடையது, அது உன்னுடையது என்னும் பாகப்பிரிவினைகள் வழக்கத்தில் இல்லை. அதற்கான தேவையும் அவர்களுக்கு இல்லை. குழுவாக திரிந்தார்கள், குழுவாக உணவு சேகரித்தார்கள், குழுவாக சமைத்து சாப்பிட்டார்கள், குழுவாக படுத்து உறங்கினார்கள். பிறகு சிற்றரசுகள் தோன்றின. பிறகு பேரரசு. நாணயங்கள் வெளியிடப்பட்டன. நிர்வாகம் அமுல்படுத்தப்பட்டது. அனைவரும் அரசாங்கத்துக்கு கட்டுப்பட்டவர்களாக மாறினார்கள். அரசே பிரதானம், அரசரே தெய்வம். அரசாங்கம் ஒரு புனித அமைப்பு. அரசு எதை சொல்கிறதோ அதை செய்ய வேண்டும், அதை மட்டுமே. இது ஒரு புறம். மற்றொரு பக்கம் பழங்குடிகள் தங்கள் வாழ்க்கை முறையை மாற்றிக்கொள்ளாமல் இயல்பாக வாழ்ந்து வந்தார்கள். பண்டமாற்று முறையில் தங்கள் தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டார்கள். அரசாங்கம் அது பாட்டுக்கு இங்கு கொள்ளட்டும், நாங்கள் எங்கள் வழியில் செல்கிறோம் என்றார்கள் பழங்குடிகள். அரசாங்கம் குறுக்கிட்டது. நிலப்பகுதிகள் விரிவுபடுத்தப்பட்டன. பரவியிருக்கும் செல்வாதாரங்களை தமது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரும் முயற்சியை ஆரம்பித்து வைத்தது அரசு. இதனால் கும்பல் கும்பலாக மக்கள் தங்கள் நிலங்களை விட்டு வெளியேற வேண்டிய நிலை ஏற்பட்டது. அதிகம் பாதிக்கப்படைந்தவர்கள் பழங்குடிகளே. எங்கு செல்வது என்று தெரியாமல் குழம்பி நின்றார்கள் அவர்கள். வெவ்வேறு சமவெளி பகுதிகளுக்கு குடியேறி பார்த்தார்கள். அவர்கள் எங்கு சென்றாலும் பின்தொடர்ந்தது அரசு படை. இங்கு அனுமதி இல்லை, உடனடியாக வெளியேறிவிடுங்கள். ஆண்களும் பெண்களும் குழந்தைகளும் முதியவர்களும் வெளியேறினார்கள் குழுவாக. எங்கு சென்றாலும் குழுவாகவே செல்லும் இயல்பு அவர்களுடையது. நிறைய யோசித்துவிட்டு இறுதியாக காட்டுப்பகுதியை தேர்ந்தெடுத்தார்கள். அச்சுறுத்தும் விலங்கினங்கள் இருக்கும், பாம்புகள் ஊர்ந்து செல்லும் குழந்தைகளை வைத்துக்கொண்டு குடித்தனம் நடத்துவது சிரமம். பல்வேறு வகையான விஷப்பூச்சிகள், மழை புயல் வெள்ளம் வந்தால் ஒதுங்க முடியாது. யானைகள் இருப்பிடங்களை துவம்சம் செய்யும், பாதகமில்லை. காட்டுக்கு வெளியே மனிதர்கள், காட்டுக்குள் விலங்குகள். நாகரீக மனிதர்களோடு ஒன்றி போக முடியவில்லை, துரத்தி அடிக்கிறார்கள். விலங்குகள் எவ்வளவோ பரவாயில்லை, பழகி கொள்ளலாம் அல்லது பழக்கப்படுத்திக் கொள்ளலாம். உயிர் போகும் வரை வாழ்ந்து பார்த்து விடலாமே. இருளர்களின் காட்டு வாழ்க்கை பிடித்து ஆரம்பமானதுதான். வனத்தில் சென்று வசிக்க வேண்டும் என்னும் வேண்டுதல் எல்லாம் அவர்களிடத்தில் இல்லை. விரும்பி காட்டு வாழ்க்கையை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்களுக்கு இருந்த ஒரே வாய்ப்பு அது மட்டுமே, ஓடிப்போ அல்லது செத்துமடி. எனவே ஓடிப்போனார்கள். இருளர்கள் மாத்திரமல்ல, பழங்குடிகள் அனைவருக்கும் பொதுவான உண்மை இது. இந்தியாவில் மட்டுமல்ல, உலகமெங்கும் உள்ள பழங்குடிகளை காடுகளை நாடிச் சென்றதற்கு இதுவே காரணம். காட்டு வாழ்க்கையை அவர்கள் பழக்கிக் கொள்ளவில்லை, அது ஒரு நிர்பந்தம். பாம்பு பிடிக்க வேண்டும், கீரியை பிடிக்க வேண்டும், எலிக்கறி சாப்பிட வேண்டும் என்னும் பெரும் அவா கிடையாது அவர்களுக்கு. வெந்ததை தின்று வாழ்க்கையை ஓட்டியாக வேண்டிய சூழல். அப்படித்தான் வாழ முடிந்தது அவர்களால். அப்படித்தான் வாழ்ந்தார்கள் அவர்கள். நாகரீக உலகமே வேண்டாம் என்று தங்களை தாங்களே சிறைக்குள் வைத்து அவர்கள் பூட்டிக் கொண்டதற்கு இதுவே ஒரு காரணம். எப்போது யார் என்ன செய்வார்களோ என்னும் அச்சம் அவர்கள் உடலில் ஒவ்வொரு அணுவிலும் பரவி இருக்கிறது. இது மனித குலத்தின் அவலம் அல்லவா? ஒரு சமூகத்தை விரட்டிவிட்டுத்தான் மற்றொரு சமூகம் வாழ்ந்தாக முடியும் என்பது எத்தனை பெரிய மோசடி. இத்தனையும் செய்துவிட்டு அவர்கள் நாடோடிகள், நாகரிகமற்றவர்கள், அவர்களுக்கு படிப்பறிவு கிடையாது, அசுத்தமானவர்கள், அவர்கள் அரை மனிதர்கள் மட்டுமே போன்ற குற்றச்சாட்டுகளையும் கூசாமல் நம்மால் முன்வைக்க முடிந்ததை என்ன சொல்ல?
விதிக்கப்பட்டதை ஏற்றுக்கொண்டார்கள் இருளர்கள். காட்டு வாழ்க்கையையும் பழகிக் கொண்டார்கள். தங்களுக்கென்று இருந்த அடையாளங்களை விடாப்பிடியாக பிடித்து நிறுத்தி கொண்டார்கள். தங்களுக்கென்று ஒரு பண்பாட்டை வளர்த்தெடுத்து கொண்டார்கள். சில முக்கிய தீர்மானங்களையும் தங்களுக்குள் அவர்கள் ஏற்படுத்திக் கொண்டார்கள். எந்த நிலையிலும் பிறரிடம் கையேந்த கூடாது, எந்த நிலையிலும் பிறர் பொருட்களை கொள்ளையடிக்கக்கூடாது, நம்மை பிறர் சுரண்டுவது போல் நாம் பிறரை சுரண்டி வாழலாகாது. தெய்வத்தின் மீது நம்பிக்கை வைப்போம், கன்னி தெய்வம் நம்மளை வழிகாட்டும், நம்மை வாழ வைக்கும். நிலங்கள் எவருடைய உரிமையாகவும் இல்லாமல் விளங்கிய காலத்தில் அதனை பண்படுத்தி வேளாண்மை செய்பவராகவும், நிலங்களை விட்டு அவர்கள் துரத்தப்பட்ட பின் இயற்கை பொருட்களை சார்ந்து வாழ்பவர்களாகவும் இருளர்கள் விளங்கினர். தாங்கள் சாகுபடி செய்த நிலத்தை பிறர் அபகரித்து அதிலேயே மீண்டும் இவர்கள் உழைக்க பணித்த போது இருளர்கள் மறுத்தனர். சொந்த நிலத்தில் கூலி வேலை செய்ய இவர்கள் மனம் இடம் தரவில்லை, அதனால் மறுத்தனர். இந்த நிலை இன்றும் நிலவுகிறது. இருளர்கள் பிறர் நிலத்தில் கூலி விவசாயம் செய்ய மாட்டார்கள். அவர்களுக்கு கிடைத்த கசப்பான அனுபவங்களே இதற்கு காரணம். பிறருடைய நிலங்களில் வேலை செய்ய மாட்டோம் என்று இருளர்கள் தொடர்ந்து மறுத்து வருவதற்கு மற்றொரு காரணமும் உண்டு. இருளர்கள் தங்கள் மூதாதையர்களின் நிலப்பகுதியில் புதைத்து சவக்குழிகளின் மீது நடுகற்கள் அமைப்பது வழக்கம். இந்த நடுகற்களை அவர்கள் மிகுந்த மரியாதையுடனும் பக்தியுடனும் வணங்கி வந்தனர். நிலத்தை களைப்பை கொண்டு உழும் வழக்கம் அவர்களிடம் இல்லை. கைகளால் மண்வெட்டி கொண்டே நிலத்தை பண்படுத்துவார்கள். புனித பூமி, மூதாதையர்கள் உறைந்து கிடக்கும் இடம். கால்களை பதித்து ஏர்கொண்டு கீறுவது அவர்களை சிறுமைப்படுத்தும் செயல் அல்லவா? இருளர்களிடம் இருந்து நிலங்கள் கைப்பற்றப்பட்ட போது இந்த நடுகற்கள் பிடுங்கி எறியப்பட்டன. ஏர்பூட்டி நிலம் உழப்பட்டது. இருளர்களால் இந்த வேதனையை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. காசு தருகிறோம், வருகிறாயா என்று நில உடைமையாளர்கள் கேட்டபோது வேதனையையும் கோபத்தையும் மறைத்து கொண்டார்கள். முடியாது என்று ஒற்றை வார்த்தையில் பதில் கூறி அனுப்பி வைத்தார்கள். நிலைமை மாறிவிட்டது என்று இருளர்களுக்கு தெரியும். புதிய வாழ்க்கை முறையை ஏற்றுக்கொள்ள வேண்டிய கட்டாயத்தையும் அவர்கள் உணர்ந்தே இருந்தனர். காலத்தோடு ஒட்டி வாழ வேண்டியதன் அனா அவசியத்தையும் அவர்கள் அனுபவபூர்வமாக அடிபட்டு உதைப்பட்டு கற்றே வைத்திருந்தனர். என்றாலும் சுயமரியாதையை அடகு வைத்து காசு பணம் சம்பாதிக்க அவர்கள் மனம் ஒப்பவில்லை. இருளர்கள் காடுகளுக்குள் மறைந்து வாழ மற்றும் ஓர் அதிர்ச்சி காரணமும் உண்டு. கல்வி சிந்தனையற்ற ஒடுக்கப்பட்ட மக்களை கூட்டம் கூட்டமாக பிடித்து அடிமைகளாக்கும் முறை அரசர்கள் ஆண்டு வந்த தமிழகத்தில் இருந்து வந்தது. அவர்களுக்கு போர் வீரர்கள் தேவைப்பட்டார்கள். நிலத்தில் வேலை செய்ய பணியாள்கள் தேவைப்பட்டார்கள். அடிமைகள்தான் சிறந்த வழி என்று முடிவு செய்தார்கள். அடிமை வணிகம் சூடுபிடித்தது. கவனிக்கவும், நாகரிக சமூகங்களின் எழுச்சி காலங்களில் நிகழ்ந்த கொடுமைதான் இது. அடிமை வாணிகம் தொடர்பான செய்திகள் எதுவும் சங்க இலக்கியத்தில் இல்லை. சாதிய முறைகள் அமலுக்கு வந்த பிறகு ஏற்பட்ட மாற்றம் இது. ஓர் இனக்குழு மற்றொரு இனக்குழுவை அடிமைப்படுத்தலாம் எனும் கருத்தாக்கம் வலுப்பெற்றதால் ஏற்பட்ட விளைவு. வேறு வழியின்றி இருளர்கள் காடுகளுக்கு குடிபெயர்ந்தார்கள். ஆனாலும் எல்லோராலும் தப்பிச் செல்ல முடியவில்லை. சிலர் வாணிபர்களால் சிறைபிடிக்கப்பட்டனர், அடிமைகளாக மாற்றியமைக்கப்பட்டனர். ஆனால் இது பற்றிய வலுவான ஆதாரங்களோ ஆவணங்களோ நம்மிடமில்லை. ஆனால் ஆள்காரன், குடிப்பறையன், அடியாள், பண்ணையாள், படியாள், சோபல் என்கிற பெயர்களில் கொத்தடிமைகள் இன்றும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருப்பதை காணலாம். சிற்றரசுகள் பேரரசுகள் தோன்றும் முன்பு ஆசிரியர் போன்ற ஆரியர் போன்ற இனக்குழுக்கள் இந்தியாவில் நுழையும் முன்பே இங்கு நாகரிக வாழ்க்கையை நடத்தியவர்கள் பழங்குடிகள். தொடக்கத்தில் ஆரியர்கள், தஸ்யூக்கள் என இரு சாதிகள் மட்டுமே இருந்தன. தஸ்யூக்களை பற்றி இழித்து கூறப்படும் பல கூற்றுகளையும் செய்திகளையும் முற்றிலும் நம்பிவிட முடியாது. அவை வென்றோர் தோற்றோரை பற்றி கூறும் கூற்றுகள், பழிச்சொற்கள். தோற்ற தஸ்யூக்கள் அடிமைகளாயினர். ஆயினும் அவர்களில் பலர் தப்ப முயன்று தொலைவிலுள்ள உள்நாட்டு பகுதிகளுக்கு சென்று விட்டனர். அங்கு சென்று தங்களுடைய பண்டைய சமூக பழக்க வழக்கங்களை தொடர்ந்து மேற்கொண்டு வாழ்ந்து வந்தனர். இந்த முயற்சி தென்னிந்தியாவில் பெரிய அளவில் வெற்றி பெற்றது. காடுகளில் இருளர்கள் மட்டுமே வாழவில்லை. பிற பழங்குடிகளான ஆதியன், ஆரநாடன், காணிக்காரன், காணியன், காட்டுநாயக்கன், குறிச்சன், மலையாளி, முதுவன், ஊராளி, வளையர், வேடர் என்று பலரும் உடன் இணைந்து வாழ்ந்து வந்தனர். காட்டுப் பொருட்களை சேகரித்து விற்று இவர்கள் வாழ்க்கை நடத்தினார்கள். இவர்கள் தங்கள் தனித்தன்மையை பாதுகாக்க காடுகளுக்கு சென்ற பழங்குடியினர் காலப்போக்கில் அவரவர் செய்த தொழில் முறையாலும் தொழில் சார்ந்த பண்பாட்டாலும் பலவாறாக அடையாளப்படுத்தப்பட்டனர். தமிழகத்தில் வாழ்ந்த பழங்குடி இன மக்களின் பெருங்கூட்டத்தை பதினெண் குடிகளாக இலக்கியங்கள் குறிப்பிடுகின்றன. ஒரு சுருக்கமான அறிமுகம் இதோ. ஆவியர் வேட்டையாடுவது தொழில். மலைநிலத்தின் மலைகளில் நிலத்தை பண்படுத்தி வேளாண்மையையும் செய்தவர்கள். தனி இனக்குழுவாக பொதினி மலையில் திரண்டு வாழ்ந்தவர்கள். தமிழ் அரசர்களில் பேகன் குறிப்பிடத்தக்க வேளிர் அரசன். அவர்கள் தலைமையில் இவர்கள் வாழ்ந்தார்கள். அடுத்தது ஆயர். கால்நடைகளை பேணுவது, பால் மற்றும் பால் சார்ந்த பண்டங்கள் இதர குடிகளுக்கு வழங்குவது இவர்களுக்கு தொழில். இவர்கள் குறிப்பிட இடத்தில் தங்குவதில்லை. மேய்ச்சல் நிலங்களை தேடி அவ்வப்போது இடம்பெயர்வார்கள். அடுத்ததாக ஆண்டார். வேளிர் மரக்குடி இனத்தவர்கள். இவர்களை உடையோர் என்னும் தேவர் என்னும் பிற்காலத்தில் அழைக்க ஆரம்பித்தனர்கள். ஓவியர். பிற இனக்குழுக்களுக்கு தேவையான மண்கலம் செய்வது, புதைகுழிகளுக்கு தேவையான தாளிகளை செய்வது இவர்கள் வேலை. காலப்போக்கில் உலோக கருவிகளின் வருகைகளுக்கு பிறகு இவர்களின் தொழில் மாற்றம் பெற்றது. பாத்திரங்கள், அணிகலன்கள், போர்க்கருவிகள், சிற்பங்கள் ஆகியவற்றை உருவாக்க ஆரம்பித்தனர். ஓவியம் தீட்டுவதிலும் திறமையானவர்கள். அடுத்ததாக கள்வர். நடுநிலையாளர்கள், வேட்டையிலும் ஈடுபடுவார்கள். கடம்பர். முரட்டுத்தனமுள்ள குட்டை இனத்தினர், அதாவது பிக்மிக்கள். குடவர். மேற்கு மலைத்தொடர் முழுவதிலும் வாழ்ந்த இனம். குறவர். வலை விரித்து பறவையை பிடிப்போர், மலைப்பொருள் சேகரிப்பாளர்கள், கூடை முடைவார்கள், பாம்பு பிடிப்பார்கள். கொங்கர். மலையில் உள்ள வாசனை பொருள் சேகரிப்பது, தேன் எடுப்பது தொழில். கொங்கு மலையில் வாழ்வோர். கோசர். வீரக்குடியினர், போர் வீரர்கள். புலையர். இதர சமூகங்களுக்கு தேவையான பாத அணிகள் தயாரிப்பவர்கள், கால்நடைகளை பராமரிப்பார்கள், நீர் இறைக்கும் தோல் கருவிகள் செய்வார்கள், பாடலிசைக்கும் பாணர்களுக்கு தோல் கருவி செய்து தருபவர்களும் இவரே. புலியர். சோழ நாட்டு குன்றுகளில் வாழ்ந்தவர்களும் பின்னர் தோன்றிய தொண்டை நாட்டுக்குள் வாழ்ந்த பழங்குடியினருக்கும் வழங்கப்படும் பொது பெயர். இவர்களும் வேடர்களே. மலையர். குரங்கு இனங்களை குறிப்பதற்காக கரி கருங்குரங்குகளை விரும்பி உண்பவர்கள் மலை இனத்தவர்கள். மரம் வெட்டுவது, வீடு கட்ட மூங்கில் வெட்டுவது இவர்கள் தொழிலாகும். மறவர். மலையில் வாழும் வேடர். வேடு, வேடன் எனும் இவர்கள் குழி அம்புகளை கொண்டு வேட்டையாடுவதும் கொடிய விலங்குகளை மக்கள் வாழிடத்திலிருந்து துரத்துவதும் கொல்வதும் இவர்களது தொழில். வில்லோர். வில் கொண்டு வேட்டை தொழில் புரியும் இனம். பழையர். வேளாண்மை செய்வதும் அரசு உருவாக்குவதும் இவர்கள் தொழில். பழையர் என்பது பண்டைய பண்டையராக மாறி பின்னர் பாண்டியராக மாற்றம் பெற்றது. பழையரே பாண்டியர்கள் என்று சொல்பவர்களும் உண்டு.
வேளிர் இனக்குழுக்களை ஒன்றிணைத்து ஆண்ட அரசர்களின் பொதுப்பெயர். மேற்காணும் இந்த பதினெட்டு குடிகளுக்குள் தொழில் முறையால் புவி சார்ந்த நிலையில் ஒவ்வொரு இனக்குழுவும் ஒன்றை ஒன்று சார்ந்து வாழ்ந்தனர். காலப்போக்கில் சில இனங்கள் தங்களுக்குள் ஒன்று சேர்ந்தன. கலந்தவற்றுள் சிலவற்றுள் உள்பிரிவுகளும் தோன்றின. பொதுவான ஓர் அடையாளம் தேவை என்பதால் குலப்பெயர் சூடப்பட்டது. வேடர் தொழில் புரிந்தவர்கள் இருளர் என்ற பொதுப்பெயரால் அழைக்கப்பட்டனர். வெள்ளன், பூசாலி, பூசாரி, காடு பூசாரி, கல்கட்டி, குருநாக, பேராது, சம்பே, தேவனே, கொடுவே போன்ற குலவழிகள் நாளடைவில் உருவாகின. பழங்குடிகள் தவிர்த்து பிற இன மக்கள் பல்வேறு படிநிலை மாற்றங்களுக்கு உட்பட்டனர். மொழி, உணவு, தொழில் கருவிகளை கையாள்வதில் நாட்டம் என்று பல்வேறு முன்னேற்றங்களை அவர்கள் அடைந்தனர். ஆனால் இவற்றில் எதுவொன்றும் பழங்குடிகளை எட்டவில்லை. எட்டும் தொலைவில் அவர்கள் இல்லை என்பது ஒரு காரணம். நாடிச் சென்று இந்த மாற்றங்களை அவர்களுக்கு எடுத்து கூறி அரவணைத்துக் கொள்ள யாரும் தயாராக இல்லை என்பது மற்றொரு காரணம். இதனால் நாகரீக மக்கள், நாகரிகம் அற்ற மக்கள் என்னும் இரு பெரும் பிரிவுகள் தோன்றின. இந்த இரு பிரிவினருக்கும் இடையிலான இடைவெளி பண்பட்டு பன்மடங்கு பெருக ஆரம்பித்தது. பொருளாதார உயர்வும் போதிய கல்வியும் இவர்களை எட்டவில்லை. இதன் தொடர்ச்சியாக முற்றிலும் நாகரிக காலத்தில் நாகரிகம் படைத்த இனக்குழுக்களிடமிருந்து அஞ்சி விலகினர். அவர்கள் வாழும் பகுதிகளுக்கு இவர்களும் செல்லவில்லை. இவர்களும் நாகரிக மக்களை தங்கள் பகுதிகளுக்குள் நுழைய விடவில்லை. இதனால் அடிக்கடி மோதல்கள் ஏற்பட்டன. அரசர்களின் ஆட்சி காலம் ஏற்பட்ட போது இனங்கள் பலவும் ஒரு சமூகமாக வாழ ஆரம்பித்தன. பழங்குடிகள் உழைக்க நிலங்களுக்கு வந்தனர். சில இனங்கள் ஒன்றுடன் ஒன்று கலந்தன. சில இனங்கள் கலப்பில்லாமல் தனித்து நின்றனர். தனித்து நிற்பது காலப்போக்கில் இயலாத நிலையில் தங்களின் தொன்மையான பண்பாட்டை, பழக்க வழக்கத்தை மாற்றிக்கொள்ள விரும்பாமல் மீண்டும் மறைவிடமான காடுகளுக்கு சென்றனர். இப்படி சென்றவர்கள் சிறு சிறு கூட்டமாகவும் தனித்த இனக்குழுவாகவும் வாழ தலைப்பட்டனர். இந்த நிலை பாலக்காட்டு கணவாய் தொடங்கி கிழக்கு மலைத்தொடர் இடையே நீலகிரி, மேற்கு மலைத்தொடரின் எல்லையான துளுவநாடு எனும் மங்களூர் காடு வரையிலும் நீடித்தது. ஆங்காங்கு இவர்கள் வாழ்ந்தாலும் மக்களின் பழமையான பண்பாட்டை இழக்காமல் பாதுகாத்து கொண்டனர். இருளர்கள் இதில் முதன்மையானவர்கள். பழங்குடிகள் பொதுவில் கொடுந்தமிழில்தான் தங்கள் தொடர்புகளை வளர்த்து கொண்டனர். காலப்போக்கில் உருவான தெலுங்கு மொழி வேங்கடமலை மற்றும் இன்றைய கோனேரி குப்பம் என வழங்கப்படும் முந்தைய தொண்டை மண்டலத்தின் எல்லையான வடபெண்ணையாறு வரை பரவி வாழ்ந்த இருளர்களிடமும் செல்வாக்கு பெற்றது. அதனால் அவர்களின் உச்சரிப்பில் தெலுங்கு கலந்தது. அதேபோல்தான் கன்னடமும் பாலக்காட்டு கணவாயில் இருந்த காணிக்காரர் உள்ளிட்ட வேடர் மன இனத்தினர் மலையாளம் கலந்த தமிழ் உச்சரிப்பை பழக்கப்படுத்திக் கொண்டனர். தமிழ் மொழி இலக்கிய வளம் பெற்ற ஒரு மொழியான மொழியாக உருவான காலகட்டத்தின் போதும் இருளரின் மொழி உச்சரிப்பு மாறவில்லை. இதனால் அவர்கள் தனிமைப்பட்டனர். சீந்தில் வளையர் என்பவர்கள் இருளர்களைப் போன்றவர்கள். பல்லக்கு சுமக்கவும் அரிசி குத்தி தரவும் இவர்கள் வாணிபர்களால் அடிமைப்படுத்தப்பட்டனர். விட்டால் போதும் என்று காடுகளில் வந்து தஞ்சமடைந்தவர்கள் சீந்தில் வளையர்கள்.
இவர்களில் முதலில் சென்றது வேதாரண்ய காடுகளுக்குள். இவர்களுக்கு பயிரிடத் தெரியாது. அதனால் கைகளாலேயே மீன் பிடிப்பார்கள். அவற்றுடன் பழங்கள், பாகற்காய், காட்டு சுள்ளி போன்றவற்றை சேகரித்து நகர்ப்புறம் சென்று விற்பார்கள். சொற்பமான தொகையில் எப்போதாவது அரிசி சோறு உண்பார்கள். மின்னிக்கிழங்கு, வள்ளிக்கிழங்கு, கோவைக்காய், சீந்திக்கொடி, நந்தாரி வேர், பாச்சித்திக்கீரை, முசுட்டுக்கீரை, கோவைக்கீரை, மின்னக்கீரை, காரங்கீரை, குன்றிமணி கொட்டை, துரடிப்பழம், வாப்பிலாப்பழம், கிளாப்பழம் முதலியவற்றை உண்ண ஆரம்பித்தனர். காட்டு வாழ்க்கைக்கு ஏற்றவாறு தங்களை தகவமைத்துக் கொண்டார்கள். எனவேதான் இவர்களால் தொடர்ந்து வாழ்க்கை நடத்த முடிகிறது. எந்த அளவுக்கு அவர்கள் வளைந்து போகிறார்கள் என்பதற்கு இது ஓர் உதாரணம். காட்டில் கிடைக்கும் கோழிவரன் கொட்டை, பூனை காய்ச்சி கொட்டை போன்ற விஷத்தன்மை பொருந்திய கொட்டைகளை சேகரிக்கிறார்கள். பின்னர் அவற்றை உரலில் இட்டு மாவாக இடிப்பார்கள். இடித்த மாவில் நீர் ஊற்றினால் மஞ்சள் நிறத்தில் நீர் மாறும். இது விஷம். இதனை மட்டும் தனியே பிரித்தெடுத்து விடுவார்கள். பிறகு இரண்டு மூன்று முறை மாவுடன் நீர் கலந்து விஷம் பிரிப்பார்கள். பின்னர் இந்த மாவுடன் உப்பு அல்லது சர்க்கரை கலந்து சாப்பிடுவார்கள். இதேபோல் சீந்தி கொடியை முருங்கை போல் சிறிது சிறிது சிறிதாக வெட்டி நீருடன் வேக வைப்பார்கள். மேல் தோல் மரவள்ளி கிழங்கு தோல் போல் கலன்றுவிடும். பின்னர் இதனை பனங்கிழங்கு மெல்வது போல் மென்று சக்கையை துப்பி விடுவார்கள். உணவு பஞ்சம், கிடைத்தவற்றை சாப்பிட்டாக வேண்டும். தவிரவும் அவ்வப்போது ஏற்படும் இயற்கை சீற்றங்கள் பழங்குடிகளை வேரோடு சாய்த்து விடுகின்றன. மீண்டெழுந்து வருவது சாமானியமான வேலை அல்ல. யார் வருவார்கள் காப்பாற்ற? யார் அளிப்பார்கள் உணவு? முள்ளம்பன்றி கிடைத்தால் கூட அடித்து சாப்பிட வேண்டியதுதான். ஆஸ்திரேலியா மற்றும் அமெரிக்க நாடுகளில் பழங்குடி இனங்களின் மீது தொடுக்கப்பட்ட அக்கிரமங்கள் இரத்த அத்தியாயங்களாக சரித்திரத்தில் பதிவாகியுள்ளன. அமெரிக்க செவ்விந்தியர்கள் காடுகளுக்குள் விரட்டி அடிக்கப்பட்டார்கள். எண்ணிக்கையில் அடங்காத வகையில் கொல்லப்பட்டார்கள். நாடு பிடிக்கும் பேராசையில் புறப்பட்ட கொலம்பஸ் போன்ற கடல் மாலுமிகள் ஆக்கிரமிக்கப்பட்ட பிரதேசங்களில் நிறைந்திருந்த ஆதிவாசிகளை கொன்றொழித்தனர், அடிமைப்படுத்தினர். வஞ்சகமாக அவர்களிடம் இருந்த பொன் பொருள்களை அபகரித்து கொண்டார்கள். பெண்களை பாலியல் பலாத்காரத்துக்கு ஆட்படுத்தினார்கள். வெள்ளை தோலுள்ளவர்கள் ஆள பிறந்தவர்கள், கருப்பு தோலுள்ளவர்கள் அடங்கி நடப்பவர்கள் என்ற வெள்ளை இனப்பாகுபாடு வெறியோடு நடைமுறைப்படுத்தப்பட்டது. பழங்குடிகளை கொல்வது சட்டத்துக்கு உட்பட்டதுதான் என்று அரசாங்கங்கள் ஏற்றுக்கொண்டன. பழங்குடிகள் பொல்லாதவர்கள், நரமாமிசம் சாப்பிடக்கூடியவர்கள் என்ற தவறான வதந்திகள் பரப்பிவிடப்பட்டன. குரங்கிலிருந்து மனிதன் தோன்றினான் என்றும் அறிவியல் உண்மையை அறிவித்தவர் சார்லஸ் டார்வின். பரிமாண வளர்ச்சி தத்துவத்தின் தந்தை. அமீபாவில் இருந்து அவர் தன் ஆய்வை தொடங்கினார். அவர் கடைசியாக கண் வைத்தது ஆஸ்திரேலியா நிக்ரிட்டோ பிக்மி குட்டை இனத்தின் மீதுதான். மனிதரை உயிரோடும் சவமாகவும் ஆய்வு செய்யும் ஆய்வுக்கூடங்கள் இன்று வல்லரசாக அறியப்படும் பல நாடுகளில் அப்போது நடைமுறையில் இருந்தன. இந்த ஆய்வுகளில் ஆயிரக்கணக்கான பழங்குடி இன மக்களின் உடல்கள் பாகம் பாகமாக பிரித்து போடப்பட்டன. பழங்குடிகளின் உயிருக்கு மதிப்பு உண்டா என்ன?
உலகின் மிக பிரபலமான உடற்கூறு இயல் ஆய்வாளர் சர் ரிச்சர்ட் ஓவன், மானுடவியல் ஆய்வாளர்களான ஆர்தர் கெய்த்தும் சார்லஸ் டார்வினும் கூட பிரிட்டிஷ் மியூசியத்திடம் உடல் மாதிரிகள் கேட்டு விண்ணப்பித்திருக்கிறார்கள். அவர்களுக்காகவே ஒரு கப்பலில் பத்தாயிரம் மனித உடல்களின் எலும்பும் ஊறுகாய் போல் பதப்படுத்திய மூளைப்பகுதியும் ஆய்வுக்கு வந்து சேர்ந்தன. பழங்குடிகள் என்றால் விலங்குகள் என்பதுதான் இதிலிருந்து நாம் கிரகித்துக் கொள்ள வேண்டிய கேவலமான உண்மை. ஆஸ்திரேலியாவில் அருங்காட்சியகம் ஒன்றை நிர்வகித்து வந்த எட்வர்ட் ராம்சே என்பவர் கண்ணாடி பெட்டிக்குள் பழங்குடியின மக்களின் உடல் பாகங்களையும் பதப்படுத்திய உடல்களையும் வைத்து விலங்குகள் என்று குறித்து வைத்திருந்தார். அது மட்டுமல்ல, பழங்குடிகளை எப்படி உடல் சேதமில்லாமல் ஆய்வுக்காக தோட்டாவால் சுடுவதற்கென்றே உத்தரவும் தருவாராம். பழங்குடிகள் பழங்குடி மக்களை சுட்டு கொன்று அவர்கள் உடலை சாம்பிளாக கொண்டு வந்தும் தருவார்களாம். அமாலியா டைரிச் என்னும் பெண் ஆய்வாளர் பரிமாண தத்துவத்தை ஆராய கருப்பின மக்களின் உடல்களை சாம்பிளாக கேட்டு பெறுவாராம். இப்படி பலமுறை கேட்டு பெற்று ஆய்வுகள் நடத்தியிருக்கிறாராம். கொலை வியாபாரிகள் இவருக்கு செல்லமாக ஒரு பெயர் வைத்திருக்கிறார்கள், ஏஞ்சல் ஆஃப் பிளாக் டெத். இவர் கேட்டுக்கொண்டதற்கிணங்க நாற்பத்தி ஐந்து பழங்குடிகளின் தலையை சீவி கொன்று உடல்களை அழித்திருக்கிறார்கள். இறந்தவர்களின் தோல், தலைமுடி உள்ளிட்ட பாகங்கள் தனியே சேகரிக்கப்படுகின்றன. அறிவியல் என்னும் பெயரில் கண்டம் விட்டு கண்டம் வந்து மனிதர்களை பிடித்து செல்லு சென்று கொல்லும் ஆய்வாளர்களை பற்றி பழங்குடிகள் நன்கு அறிந்திருந்தனர். ஆகவேதான் புதிதாக யாரை பார்த்தாலும் ஓடிக்கொள்வதை வழக்கமாக வைத்திருந்தனார்கள். இந்த பயம் அவர்கள் உடல் முழுவதும் பரவி நிரந்தரமாக பதிந்து விட்டது. அத்தியாயம் பத்து முடிந்தது. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.